தளபதி சினிமால இருக்கும்போதே இவரை எப்படி காலி பண்ணலாம் அப்படின்ட்டு அரசியல்வாதிகள் ஏதாவது பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இப்ப சொல்லவே தேவையில்ல, தளபதி அரசியலுக்கே வந்துட்டாரு. சோ அரசியல்வாதிகள் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. முன்னாடியை விட இப்ப அதிகமா பிரச்சனை கொடுப்பாங்க. இந்த நிலைமையில இப்போ தளபதியோட கட்சியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். பிப்ரவரி 2ஆம் தேதி தளபதி அவரோட கட்சி பேரை அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நடக்க போற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டோம், வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடுவோம் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லிட்டாரு. இதுக்கிடையில தளபதியோட கட்சி பேருல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தது. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேருல என்னென்ன பிரச்சனை பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. தமிழ்நாடுன்னு வைக்காம எதுக்கு தமிழகம் அப்படின்னு வச்சிங்கன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் வெற்றிக்கு பக்கத்துல இக்கு இல்ல, சோ கட்சியோட பேருல பெரிய இலக்கண பிழை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சோ அதையும் அக்செப்ட் பண்ணி தளபதி பாத்தீங்கன்னா வெற்றிக்கு பக்கத்துல இக்கு சேர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் கழகம் அப்படின்னு எதுக்கு வச்சீங்க, கழகம் அப்படின்னு வச்சாலே திமுக அதிமுக வரிசையில தான் நீங்களும் போவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சோ இப்படி கட்சி பேருல என்னென்ன பிரச்சனை பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனா தளபதி இதெல்லாம் பெருசா கண்டுக்காம கட்சி வேலைகளை தீவிரப்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. நேத்துக்கு கூட சென்னையில இருக்க தளபதியோட ஆபீஸ்ல தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த நிலைமையில கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதியில தளபதியோட தமிழக வெற்றி கழகம் சார்பா கொடி கம்பங்கள் புதுசா வச்சிருக்காங்க. பொதுவா கொடி கம்பங்கள் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கணும். ஆனா தளபதியோட கட்சி நிர்வாகிகள் அந்த பர்மிஷன் இல்லாம கொடி கம்பங்களை வச்சதா சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. ஏன் அப்படின்னா தளபதி இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலுமே பல வருஷமா விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஒரு பெரிய இயக்கத்தை நடத்திட்டு வந்தாரு. சோ விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்த நிர்வாகிகள் இந்த கொடி கம்பங்கள் வைக்கிறது, நலத்திட்ட நிகழ்ச்சிகள் பண்றது அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க. சோ அந்த ஃபங்க்ஷன்லாம் பண்ணும்போது கண்டிப்பா போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி எல்லா ரூல்ஸுமே தெரிஞ்சவங்க இப்ப கட்சியா மாறினதுக்கு அப்புறம் ஒரு பர்மிஷன் இல்லாம கொடி கம்பம் வச்சாங்க அப்படின்னு சொல்றத கண்டிப்பா நம்ப முடியல. பர்மிஷன் இல்லாம கொடி கம்பம் வச்சதுனால அந்த மாவட்டத்தோட பொறுப்பாளராக இருக்க பரணி பாலாஜி உட்பட 20 பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது அரசியல் உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிறது சாதாரணமான பொதுமக்களுக்கே தெரிஞ்சிரும். இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் அரசியலுக்குள்ள இருக்கு. அது எல்லாமே தெரிஞ்சுதான் தளபதி உள்ள வந்திருக்காரு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.